கதவு சிறுகதை. கி. ராஜநாராயணன் படைத்த இன்னொரு முக்கியமான ஒரு படைப்பு தான் இந்த கதவு என்கிற சிறுகதை. ஒரு வீட்டிலுடைய வறுமை, அந்த குழந்தைகளுடைய நிலைமை, இந்த இரண்டையும் பக்குவமாக கி. ராஜநாராயணன் அவர்கள் இந்த கதையில் வந்து பதிவு பண்ணியிருப்பார். இந்த கதையில் லட்சுமி, சீனிவாசன், அப்புறம் கை குழந்தை ஒன்று இருக்கும். அவங்க அம்மா பேர் ரங்கம்மாள். அவருடைய கணவர் மணிமுத்தாறு பகுதியில் கூலி வேலைக்கு போயிருப்பாங்க. நன்றாக வாழ்ந்த குடும்பம் இப்போ வந்து கூலி வேலை செய்து பிழைக்கின்ற நிலையில் வந்து இருக்கிறாங்க. இதற்கிடையில் குழந்தைகள் அப்படின்னாலே அவர்களுடைய விளையாட்டு அப்படின்னு பார்க்கும்போது இந்த கதவை பிடித்து விளையாடுவது தான். கதவு மேலே ஏறி ஏறி விளையாடுவாங்க. கதவு மேலே இந்த தீப்பெட்டியோடைய அட்டையெல்லாம் ஒட்டி ஒட்டி விளையாடுகின்ற நிலையில் குழந்தைகள் வந்து இருக்கிறாங்க. இப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் அந்த கிராமத்து அதிகாரி ஒருத்தர், தலையாரி அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் வந்து தீர்வை பாக்கி கொடுக்கணும். தீர்வைனா வரி அப்படின்னு அர்த்தம். ஆக தீர்வை பாக்கியை எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது அந்த வீட்டில் அந்த அம்மா இல்லை, ரங்கம்மாள் இல்லை, அம்மா குழந்தைங்க தான் விளையாடிட்டு இருக்காங்க. சரி, நான் போயிட்டு அடுத்த நாள் வர்றேன் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் வந்து ரங்கம்மாள் கிட்ட கேட்கும்போது, மழையே இல்லை, கூலி வேலை செஞ்சு தான் இந்த குழந்தைகளை காப்பாற்ற வேண்டியிருக்கு, நான் எப்படி பாக்கியை கட்டுறது, அதாவது வரி எப்படி கட்டுறதுன்னு அந்த அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்படியே இருந்தால் என்ன நடக்கும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலையாரியும் போயிடுறார். அப்புறம் இன்னொரு நாள் ஒரு 4 பேரோட வந்து அந்த கதவை, அந்த வீட்டுடைய கதவை அப்படியே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்படி எடுத்துகிட்டு போகும்போது இந்த குழந்தைகளெல்லாம் கதவை தூக்கிட்டு போகிறாங்க, அது பார்க்க புதுசாக இருக்குன்னு சொல்லி எல்லோரும் நல்லா ஆடுறாங்க, பாடுறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. மறுபடியும் வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் வந்து கதவு கிடையாது. எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. லட்சுமி சீனிவாசனும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. உள்ள கை குழந்த இந்த கதவு இல்லாத காரணத்தினாலேயே காய்ச்சல் வந்து குளிர்காற்று பட்டு ஒரு கட்டத்தில் இறந்து போகிறது. வெளியூருக்கு போனால் கணவனும் வரல, வீட்டுக்கு பாதுகாப்பாக இருந்த அந்த கதவும் இப்போது இல்லை. இது ரெண்டையும் நினச்சி நினச்சி ரங்கம்மாள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த கதவுல லட்சுமி தீப்பெட்டியோடைய அட்டையெல்லாம் ஒட்டி ஒட்டி விளையாடின அந்த அனுபவம்லாம் வந்து இருக்குது. கதவும் இப்போ இல்லை. இப்போ ஒரு நாள் லட்சுமி வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ சீனிவாசன் வேகமாக ஓடி வரான். ஓடி வந்து, நம்ம கதவை வந்து நான் அங்கே பார்த்தேன், நம்ம கிராமத்து அலுவலகத்தில் வந்து இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே லட்சுமி முதல்ல நம்பலை. அதன் பிறகு மீண்டும் நம்புகிறா. ரெண்டு பேரும் வேகமாக போகிறாங்க. வேகமாக போயிட்டு பார்த்தா அது இவங்களுடைய கதவு தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய நண்பனை பார்த்த சந்தோஷத்தில் இருவரும் அந்த கதவை தொட்டு தொட்டு விளையாடுகிறார்கள். துடைக்கிறாங்க. துடைச்சி பார்த்துட்டு நம்ம கதவு இங்கே இருக்குதேன்னு சொல்லி அந்த சந்தோஷத்துலேயே கண்ணீரோடையே வராங்க. ஒரு வீட்டுடைய வறுமை, அந்த வறுமையிலையும் குழந்தைகள் பள்ளிக்கூடம் சென்று வருகிறார்கள். அவர்களுக்கு கஞ்சி கூட செய்து கொடுக்க முடியாத ஒரு நிலையில் அந்த குடும்பமும் இருக்குது. ஆக இந்த வீட்டினுடைய வறுமை ஒரு பக்கம் இருந்தாலும் குழந்தைகள் அதற்கிடையில் பள்ளி படிப்பை தொடர்வதும் அவர்களுடைய இயல்பான வாழ்க்கை முறையை கி. ராஜநாராயணன் அவர்கள் இந்த கதவு என்ற கதையில் மிக அழகாக படம் பிடிச்சு காட்டுறார். அவருடைய எழுத்துக்கள் எல்லாமே இயல்பான மக்களின் வாழ்வியலை பிரதிபலிக்கின்ற ஒரு கதையாக இருக்கிறது. இந்த கதவு கதை படித்து முடித்தவுடன் சிறிது நாட்களுக்காவது அந்த ஒரு ஏக்கம் நம் மனதில் இருக்கும். வாசகர்கள் இந்த கதவு என்கிற கதையை படித்து இன்புறுக. நன்றி, வணக்கம்.